திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. மாணிக்கவாசகரோட திருவாசக தேனமுத வரிகளை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். திருவாசகத்தோட தொடக்க வரிகளான சிவபுராணத்தோட ஒரு பகுதியாகவும் இருக்கிற மாணிக்க வாசகரோட கருணையும் அவர் கொடுத்த தேனமுத பாடல்களோட மகத்துவத்தை பத்தியும் தான் நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல போறேன். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்தானந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி, அதாவது ஒரு துன்பமான, ஒரு ரொம்பவும் கஷ்டமான, ரொம்ப துயரமான ஒரு வாழ்க்கையோட சுழற்சியில நம்ம இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த சுழற்சியில இருந்து நம்மளை வந்து அதுல இருக்க பிணைப்பை நீக்கி அல்லல் அறுத்தானந்தம் ஆக்கியதே, ஒரு இந்த துயரத்தெல்லாம் நீக்கி ஒரு சந்தோஷமான ஒரு நிலையை உருவாக்கி எல்லை மறுவா நெறி அளிக்கும், அதாவது ஒரு எல்லையே இல்லாத, ஒரு முடிவே இல்லாத ஒரு ஆன்மீக பிணைப்புல நம்மள இணைச்சு வாதவூர் என்கோன், வாதவூர்ல இருக்க மாணிக்க வாசகரோட திருவாசகம் எனும் தேன், திருவாசகம் ஒரு தேன் போன்ற ஒரு இனிமையான ஒரு நூல். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு திருவாசகத்தோட முதல் 4 வரிகளை பார்க்க போறோம். சோ வாங்க அடுத்த 4 வரிகளுக்குள்ள போகலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. இப்படிப்பட்ட ஒரு 4 வரிகளோட ஒரு அருமையான ஒரு வரிகளோட விளக்கத்தை தான் நான் சொல்ல போறேன். நமசிவாய வாழ்க. நமசிவாய அப்படின்ற ஒரு 5 எழுத்து மந்திரம்ன்றது எவ்வளவு பெரிய மந்திரம் தெரியுமா? அதனோட அருமையும் அதனோட ஒரு சிறப்பும் தெரிஞ்சதுனாலதான் மாணிக்கவாசகர் முதல் அடியில முதல் வார்த்தையாவே அதை உபயோகப்படுத்தியிருக்காரு. அந்த 5 எழுத்து மந்திரமான நமசிவாய வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த வரி நாதன் தாழ் வாழ்க, அதாவது இந்த மந்திரத்தோட வடிவமா இருக்க இறைவனோட திருவடிகளை வணங்குறாரு. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இறைவனோட திருவடிகளை வணங்கி வாழ்க அப்படின்னு போற்றுறாரு. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கண் இமைக்கிற நேரம், அதாவது ரொம்ப கம்மியான நேரம் அப்படின்னா கண் இமைக்கிற நேரம் இல்லையா? அந்த கண் இமைக்கிற நேரம் கூட என் மனசை விட்டு நீங்காத இறைவனே, நான் உங்களோட திருவடிகளை போற்றுறேன் அப்படின்னு சொல்லிதான் இந்த வரிகள். கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. திருப்பெருந்துறையில் எழுந்து அருளிருக்க இறைவா, என்னை முழுமையா ஆட்கொண்ட இறைவா, இறைவனுக்கெல்லாம் தலைவனா இருக்க குருமூர்த்தியே, உன்னோட திருவடிகளை நான் வணங்குறேன் அப்படின்றதான் இந்த வரிகளுக்கான விளக்கம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.
4 வரிகள்.
ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் மெய்கழல்கள் வெல்க, புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. இந்த 5 வரிகளை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஆகம வடிவத்துல இருக்கக்கூடிய நமக்கு இனிமையை தரக்கூடிய இறைவன், அதாவது சிவபெருமான், அவரோட திருவடிகள் வாழ்க. திருவடி அவரோட பாதங்கள், அததான் வந்து திருவடின்னு சொல்லியிருக்காங்க. திருவடி வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, அதாவது ஒன்றாயும் பலவாயும் இருக்கிற இறைவனோட திருவடிகள் வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றாயும் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கும்போது ஒன்னாதான் இருப்பாரு. எல்லாமுமா பலவாயும் அப்படின்னா எல்லாமுமா இருப்பாரு. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சோ கடவுள் வந்து தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான். சோ எல்லாமுமா இருக்க இறைவனோட ஒன்றாயும் பலவாயும் எல்லாமுமா இருக்க இறைவனோட திருவடி வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. அதாவது ஒரு மனுஷன் அப்படின்னா நம்மளோட மன ஓட்டம் அப்படின்றது ஈஸியா வந்து சீக்கிரமா ஒரு விஷயத்த பேசிட்டே இருப்போம். அதுக்குள்ள இன்னொரு விஷயத்த பார்த்தோம் அப்படின்னா நம்ம மனசு வந்து டக்கு டக்குன்னு ஈஸியா வந்து அலை பாஞ்சிரும் இல்லையா, இந்த விஷயத்துல இருந்து அந்த விஷயத்துக்கு போயிடும். சோ அந்த மாதிரி இருக்க என்னோட இயல்பா இருக்க என்னோட மன ஓட்டத்தை தடுத்து மொத்தமாவே வந்து உங்களை பத்தி நினைக்க வச்சு உங்களுக்கு ஒரு அடிமையா என்னை வந்து மாத்திட்டீங்களே, இப்படிப்பட்ட ஒரு இறைவா உங்களோட திருவடிகள் வெல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன். பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் மெய்கழல்கள் வெல்க. அதாவது இதான அவனோட வாழ்க்கையோட டெஸ்டினி அப்படின்னு சொல்லி நம்மளோட பிறவி சுழற்சியை அறுக்கக்கூடிய அந்த ஒரு உரிமை இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கு. சோ அப்படி செய்யக்கூடிய வீர காலணிகளை அணிந்திருக்க இறைவா வெல்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் அவரோட கால் அணிகளை கூட வந்து அவர் எவ்வளவு அழகா ஒரு அற்புதமான ஒரு உதாரணத்தோட ஒரு சேர்த்து சொல்லும் போது அது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா. புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. அதாவது இறைவனை வணங்காம இறைவனை இறைவனா கூட ஏத்துக்காம ஒரு சிலர் இருக்காங்க இல்லையா. சோ அவங்களுக்கும் இறைவனா இருக்கக்கூடிய தாமரை போன்ற பாதங்களுடைய அந்த இறைவனோட பாதங்கள் சிறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது இதனோட முழு பொருள் என்ன அப்படின்னா, இறைவனை வணங்காதவங்களுக்கு இறைவன் வந்து ரொம்ப எட்டாத தூரத்துல இருக்காரு, இறைவனை போற்றி புகழுறவங்களுக்கு அவரு பக்கத்திலேயே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பொருள். கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. அதாவது நம்ம இறைவனை வணங்கும் போது தலைக்கு மேல கை கூப்பி வணங்குறோம் இல்லையா, அப்படி நம்ம வணங்கும் போது நம்ம மனசு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நமக்கு ஒரு அருள் புரியுறாரு இல்லையா, நம்மளோட மன மகிழ்ச்சி கொடுக்குறாரு இல்லையா, அந்த மன மகிழ்ச்சியை கொடுக்குற அந்த அருள் கொடுக்குற இறைவனோட திருவடிகள் வெல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. அதாவது தலையை தாழ்த்தி வணங்கக்கூடிய பக்தர்களோட உயர்வையும் பெருமையையும் ஓங்குவிக்கிற அளவுக்கு, அதாவது ரொம்ப ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வர அளவுக்கு ஒரு தலைமை குணம் படைத்த இறைவா உன்னோட திருவடிகள் வெல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ இந்த வரிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இறைவனோட திருவடிகளை போற்றியும் புகழ்ந்தும் வெல்லட்டும் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காரு மாணிக்கவாசகர். சோ ரொம்ப ரொம்ப அருமையான வரிகள்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமான் எழுத போற்றி அப்படின்ற வரிசையில வர பாடல் வரிகளை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த வரிகள்ல அதாவது நமக்கு வந்து சிவபெருமானை வந்து போற்றி புகழணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசை இருக்கும். பட் ஆனா அந்த வார்த்தைகளை வந்து கோர்க்கிறதுக்கு நமக்கு வராது இல்லையா? ஆனா மாணிக்க வாசகர் என்ன அருமையா வார்த்தைகளை கோர்த்திருக்காரு. அதை கேட்கும்போது என் மனசுல இருந்த எல்லாத்தையும் நீங்க எப்படி முன்கூட்டியே எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வரிகளை கேட்டுட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஈசன், எந்தை, தேசன், சிவன், நிமலன், மன்னன், தேவன், மலை, இந்த பெயர்கள்லாம் வச்சு மாணிக்க வாசகர் சிவபெருமான போற்றி புகழ்ந்து பாடியிருக்காரு. அந்த வரிகளை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் வரிகள்: ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. இந்த வரிகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஈசன் அடி போற்றி. ஈசன் அப்படின்னா சிவபெருமான குறிக்குது. இறைவா உனது திருவடிகளை நான் போற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எந்தை அடி போற்றி. எந்தை அப்படின்னா தந்தை. தந்தையாகிய சிவபெருமானே, தந்தையாகிய இறைவா உம்மோட திருவடிகளை வணங்குகிறேன் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தேசன் அடி போற்றி. தேசன் அப்படின்னா ஒளிமயமானவர் அப்படின்னா ஒளி வடிவமானவர் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அதாவது ஒளி வடிவமா இருக்கிற சிவபெருமானுடைய திருவடிகளை போற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து சிவன் சேவடி போற்றி. சேவடி அப்படின்னா அழகான ஒளி பொருந்திய திருவடிகள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ சிவனுடைய ஒளி பொருந்திய திருவடிகள் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு போற்றியிருக்காங்க. நேயத்தே என்ற நிமலன் அடி போற்றி. நேயம் அப்படின்னா அன்பு அப்படின்னு அர்த்தம். நிமலன் அப்படின்னா தூய்மையானவர், அதாவது குற்றமற்றவர், தூய்மையானவர், உண்மையானவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான பொருள். அன்பின் உருவமானவராகவும் தூய்மையானவராகவும் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவடிகள் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்க. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. பிறப்பு, இறப்பு, மாயை இது எல்லாத்தையும் அறுத்து மக்களை இதுல இருந்து விடுவிக்கிற அரசனா இருக்கிற சிவபெருமானுடைய திருவடிகள் போற்றி அப்படின்னு பாடியிருக்காங்க. சீரார் பெருந்துறை நாம் தேவன் அடி போற்றி. சீரார் அப்படின்னா அழகு, பெருமை அப்படின்னு பொருள். பெருந்துறையில இருக்கிற அழகும் பெருமையும் மிகுந்த சிவபெருமானுடைய திருவடிகளை போற்றுவது. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத அப்படின்னா தீராத, குறையாத அப்படின்னு பொருள். இன்பம் குறையாத மலை போன்ற சிவபெருமானுடைய திருவடிகளை போற்றுவது. இந்த பாடல் வரிகள் எல்லாமே சிவபெருமான போற்றியும் புகழ்ந்தும் பாடுற பாடல். இதுவரைக்கும் 6 வாழ்க, 5 வெல்க, 8 போற்றி வரிகளையும் நம்ம பார்த்திருக்கோம். திருவாசகத்துல இந்த 6, 5, 8ன்ற வரிகள் முக்கியமான வரிகள்னு கூட சொல்லலாம். முழுமையான திருவாசகத்தை படிக்க முடியாதவங்க இந்த 6, 5, 8 வரிகளை படிச்சா கூட ரொம்ப நல்லது. அடுத்த வீடியோல சந்திப்போம். நான் உங்க Travel With Radii. ஓம் நம சிவாய.